ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் முக்கியமான உத்தரவு தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க. ஸோ இதனால் மக்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவோ இல்லை இமெயில் மூலமோ மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க மனுக்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க, குறைகள்லாம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் நிறைய மனுக்கள் பார்த்தீங்கன்னா கிடப்பில் போட்டுறாங்க, அது ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டுறாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து. மனுக்கள் வாங்கி அடுத்த மூணு நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒப்புகையை கண்டிப்பாக கண் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடமிருந்து மனு பெறப்பட்ட ஒரு மாதத்துக்குள்ளே அந்த குறைகள் களையப்பட வேண்டும், தீர்த்து வைக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசோடைய தலைமை செயலாளர் ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காரு. எதுக்காக இந்த அரசாணை பிறப்பித்திருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆச்சு. என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் பொதுமக்கள் அளிக்கும் குறைகள் தொடர்பான மனுக்களுக்கு முப்பது நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும், அந்த கேஸில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய குறைகள் தொடர்பாக முப்பது நாட்களில் பதிலளிக்க தவறியாச்சுன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்தாங்க. பொதுமக்களுடைய குறைகள் விரைவாக தீர்ப்பதற்கான இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் பிறப்பித்தாங்க. இப்போ அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீதான நடவடிக்கையெல்லாம் முறையாக பின்பற்றுதல் விஷயமா தமிழக அரசோடைய தலைமை செயலாளர் முருகானந்தம் பார்த்தீங்கன்னா அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த அரசாணையில் என்ன போட்டிருக்கேன்னா, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் டைரெக்டாகவோ இல்லை இமெயில் மூலமாக பெறப்படக்கூடிய மனுக்கள் மீது மூன்று நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை வழங்கப்பட வேண்டும். மனு பெறப்பட்ட ஒரு மாத காலத்துக்குள்ள குறைகள் களையப்பட வேண்டும். அதுக்கப்புறம் மனுக்களை கையாளுதல் விஷயமா பல்வேறு நடவடிக்கை மற்றும் அறிவுறுத்தல்லாம் தவறாமல் பின்பற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாதாந்திர அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவுலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா அலுவலகம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் பெறப்படும் மனுக்கள்லாம் பதிவு செய்வதற்காக குறைகளை மனு பதிவேடு அப்படின்னு ஒரு ரிஜிஸ்டர் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த பதிவேட்டில் மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை பதிவு செய்யப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவேடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் அல்லது மாதந்தோறும் நடைபெறும் ஆய்வு கூட்டத்தின் அப்போ சமர்ப்பிக்க வேண்டும்ட்டு தமிழ்நாடு அரசு பிறப்பித்த அரசாணையில் கூறியிருக்காங்க. இதனால் என்ன நடக்கும்னா, பொதுமக்கள் தரக்கூடிய எல்லா மனுக்களும் ப்ராப்பராக ரிசீவ் பண்ணி அதுக்கான உரிய ஸ்டெப்ஸ் வந்து கவர்மெண்ட் எடுக்க போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.